நடப்பாண்டில் 3வது முறையாக மேட்டூர் அணை நீர்மட்டம் அதன் முழு கொள்ளளவான 120 அடியை எட்டியது. இதனால் டெல்டா மாவட்ட விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். கேரளா, கர்நாடகாவில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழை காரணமாக அங்குள்ள அணைகள் நிரம்பியதை அடுத்து உபரி நீர் திறக்கப்பட்டது. இதனால் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்தது. கடந்த ஜூலை மாதம் 30ஆம் தேதி மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான 120 அடியை 43வது முறையாக எட்டியது. பாசனத்துக்காக நீர் திறக்கப்பட்ட நிலையில் அணையின் நீர்மட்டம் குறைந்து வந்தது. பின்னர் நீர்வரத்து அதிகரித்ததால் நடப்பாண்டில் ஆகஸ்ட் 12ஆம் தேதி இரண்டாவது முறையாக மேட்டூர் அணை மீண்டும் 120 அடியை எட்டியது. பின்னர் மழை குறைந்ததாலும் பாசனத்துக்கு நீர் திறக்கப்பட்டதாலும் அணையின் நீர்மட்டம் குறையத் தொடங்கியது. இந்நிலையில் டெல்டா மாவட்டங்களில் பெய்த கனமழை காரணமாக பாசனத்துக்கு நீர் திறப்பு குறைக்கப்பட்டது. இந்நிலையில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழையின் காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அவ்வப்பொழுது அதிகரித்து வந்தது. அணைக்கு நேற்று முன்தினம் 2331 கன அடியாக இருந்த நீர்வரத்து நேற்று 2875 கன அடியாக அதிகரித்தது. இதையடுத்து மேட்டூர் அணை முழு கொள்ளளவான 120 அடியை நடப்பாண்டில் 3வது முறையாக எட்டியது. கடந்த 2022ஆம் ஆண்டுக்கு பிறகு மேட்டூர் அணை நடப்பாண்டில் 3வது முறையாக நிரம்பியிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஒரே ஆண்டில் 3வது முறையாக அணை அதன் முழு கொள்ளளவை எட்டியதால் டெல்டா பாசன விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். அணையின் நீர் இருப்பு 93.47 TMC-யாக உள்ள நிலையில் அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்கு வினாடிக்கு 500 கன அடியும் கால்வாய் பாசனத்திற்கு 300 கன அடியும் தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது.